ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வியாழக்கிழமை காலையில் 5:30க்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச உடனே வந்து வாட்டர் பாட்டிலுக்கு வந்து தண்ணி சூடு பண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பன்னீர் பராத்தா தான் கேட்டிருந்தான். ஸோ அதுக்கு வந்து ரெடி பண்ணுறக்காக ஆனியன் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பன்னீர் ஸ்டஃபிங் வந்து செய்கிறக்காக எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டாச்சு. இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வெளியில் போயிருக்கிறாரு. ஸோ அதனால் எங்களுக்கு மட்டும்தான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்யணும். லஞ்சும் வந்து எங்களுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறமா வந்த உடனே ஒரு 8 o'clock வந்துட்டு பால் வந்து காய வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பேலன்ஸ் இருக்கிற மாவில் வந்து 2 பராத்தா ஆகும். ஸோ அதையும் வந்து எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து அப்போவே வந்து செஞ்சு வச்சுட்டேன் 8 மணிக்கே. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா சுட சுட வந்து காஃபியோ டீயோ குடித்தாதான் வந்து நல்லாயிருக்கு இந்த குளிருக்கு. பெங்களூரில் வந்து ரொம்பவே குளிர். மார்னிங் 5 o'clock 5:30க்கெலாம் எழுந்திரிச்சோம்னா ரொம்ப நடுங்கிற அளவுக்கு குளிர் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு 7, 8க்கெல்லாம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். திரும்ப ஈவினிங் அதே மாதிரி தான் ஒரு 5:30 6 மணிக்கெல்லாம் திரும்ப அதே மாதிரி நடுங்கிற அளவுக்கு குளிர் வந்து வந்துடும். அதுக்கப்புறமா பராத்தா வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 2 பராத்தா ஆச்சு. ரெண்டுமே பெரிய பராத்தாவாக இருந்ததுனால எங்கள் 2 பேர்த்தினாலேயும் 2 வந்து சாப்பிட முடியல. 2 பேரும் சேர்ந்து ஒன்று தான் காலி பண்ணணும். மீதி ஒன்று பேலன்ஸ் அப்படியே தான் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வெளியில் போயிருக்கிறதுனால எவ்வளோ செஞ்சாலும் அது வந்து மிஞ்சிடுது. மிச்சம் இருந்தால் கூட அவரை வச்சு அவர் சாப்பிட்டுக்குவார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். ஸோ அது வந்து அப்படியே வச்சுட்டு திரும்ப மத்தியானத்துக்கு தான் சாப்பிட்ணும், அல்லது ஈவினிங் சூடு பண்ணி திரும்பவும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி லஞ்சும் வந்து ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் செய்யணும். என்ன செய்ய போகிறதுன்னு தெரில. அல்லது பேலன்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அதில் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். பராத்தாவுக்கு எப்போவுமே வந்து நெய் அல்லது பட்டர் ஆட் பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அதை வந்து சேர்க்கலை. இன்றைக்கி வந்து டீ வந்து நான் நார்மல் டீ தான் குடிக்க போகிறேன். சுகரு மில்கெல்லாம் ஆட் பண்ணி நார்மலான ஒரு டீ தான் இன்றைக்கி குடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை செஞ்சு முடிச்சுட்டு பால் வந்து காஞ்சதுக்கப்புறமா வந்து தான் டீ போடணும். ஆல்ரெடி டீ பேலன்ஸ் இருக்குது. ஹஸ்பண்ட் மார்னிங் வந்து 5 o'clock கிளம்புனாரு. ஸோ அவருக்கு வச்சு டீ பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காகவே வந்து அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பால் ஊற்றிட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு தான் இன்றைக்கி குடிக்க போகிறேன். இல்லைன்னா எப்போவுமே வந்து சுகர்லெஸ் டீ தான் நான் குடிப்பேன். மில்க்கும் ஆட் பண்ணுறதில்ல. ஏதோ ஒன்று மார்னிங் சூடாக குடித்தா சரி, மற்ற வேலைகளை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்ய முடியும். ஏன்னா ரொம்ப குளிராக இருக்கும் அந்த டைமில். கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்தாக நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சுகரும் அதுக்கப்புறமா மில்க் ப்ராடக்ட்டும் இதை வந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணியிருக்கேன். டோட்டலாக விட முடியல. இந்த மாதிரி அப்பப்போ வந்து சுகர் வந்து ஆட் ஆகிடுது. அது மட்டும் இல்லாமல் சுகர் கிராவிங்ஸ் வந்து இருக்கிறப்போ டேட்ஸு, ட்ரை கிரேப்ஸு, அப்புறம் நார்மலான நம்ம ஃப்ரூட்ஸு இதெல்லாம் சாப்பிட்றப்போ அந்த சுகர் சாப்பிடணுங்கிற எண்ணம் வந்து வரதில்லை. அது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆன மாதிரி இருக்கும்.
வெயிட் லாஸ் பண்ணுறக்காக இதை வந்து ட்ரை பண்ணினேன். ஸோ ஃப்ரெண்ட் ஒருத்தங்க சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த ரெண்டுமே வந்து கட் பண்ணினா உனக்கு நார்மலாக இந்த சளி பிடிக்கிறது, சளி கட்டுறது, தொண்டை வலி, காய்ச்சல் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வராது. ஸோ சளி வந்து ஃபார்ம் ஆகாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன். பரவாயில்ல, அதை வந்து கண்ட்ரோல் பண்ண பண்ண ஒரு 6 மந்த் மேலே ஆன உடனே நல்ல பாடி வந்து லெஸ் வெயிட்டாக இருக்குது, லைட்டாக ஃபீல் பண்ண முடியுது. வெயிட் வந்து ஒரு 5 kg அளவுக்கு குறைஞ்சிருக்கு. பட் அதெல்லாம் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது சுகரை கட் பண்ணங்காட்டி நிறையா சாப்பிடணுங்கிற எண்ணம் வந்து ஒரு ஃபேக்கான பசின்னு சொல்லுவோம் இல்லையா, எதை பார்த்தாலும் பசியே இருக்காது, இருந்தாலும் அந்த ஃபுட்டு நமக்கு பிடிச்சிருக்கும், அதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இல்லாமல் இருக்குது. நமக்கு போதுங்கிற அளவுக்கு சாப்பிட்டா போதும், அவ்வளோதான். அதுக்கு மேலே சாப்பிட்டோம்னா திகட்டுது. அதுக்கு மேலே என்ன நமக்கு பிடிச்சதாகவே இருந்தாலும் அதை சாப்பிட தோன்றதில்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அது வந்து ரொம்பவே பரவாயில்லைன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு வாரம் 2 வாரம்லாம் டக்குன்னு வந்து சேஞ்ச் ஆகாது. நான் வந்து ரொம்ப நாளாக அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எனக்கு இந்த ஃபீல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்போவுமே டீ கூட ரஸ்க்கு அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்று சாப்பிடுவேன். முக்கியமாக வந்து அந்த வீட்டில் செஞ்ச rusk, biscuits, light biscuit, salt biscuit இந்த மாதிரி 1 2 எடுத்துக்குவேன், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பாலும் சுகரும் இதுலேயே ஆட் ஆகிருக்கு. ஸோ அதனால் நான் அதை எதுவும் எடுக்கலை, வெறும் டீ மட்டும்தான் குடித்தேன். சின்னவனுக்கு வந்து மில்க் வந்து ஊற்றி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா அவனுக்கு தூக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அவனும் வந்து அப்படியே படுத்துட்டான். நான் வந்து டீ வந்து குடித்து முடித்ததுக்கப்புறமா தான் அவனை தூங்க வைக்கணும். ஏன்னா அவன் வந்து 6 o'clock எழுந்திரிச்சிட்டான். ஸோ அதனால் ரொம்ப தூக்கம் வந்துடுச்சு போல், அப்படியே படுத்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் நியூஸ் கேட்டுட்டு அப்படியே வந்து டீ வந்து குடிச்சு முடிச்சிட்டேன். டீ குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அந்த சூடாக வந்து ஏதாவது உள்ளே போனால் தான் நல்லா ஒரு மாதிரி பிரிஸ்காக இருக்குது இந்த பனி டைமில், குளிர்காலத்தில். ஒரு 8:30 ஆயிடுச்சு டீ எல்லாம் குடிச்சு முடிக்கிறக்கே. அதுக்கப்புறமா வந்துட்டு மற்ற வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு அவனை வந்து தூங்க வச்சுட்டேன். அப்புறம் வந்து மாவுக்கு வந்து நைட்டு ஊற வச்சுருந்தேன் இட்லி மாவு அரைக்கிறதுக்காக. ஸோ அதுவும் வந்து இன்றைக்கி அரைக்கிற வேலை இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நைட்டு வந்து ரைஸ் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது, அது வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. ஸோ அதையும் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். ஏன்னா மாவுக்கு வந்து போட்டு அரைக்கிறதுக்காக. கம்மியாக தான் இருக்குது, சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் ரைஸ் இருக்குது. ஸோ அதையும் வந்து போட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா சட்னி கொஞ்சம் தோசைக்கு வச்ச சட்னி கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி நைட்டுக்கு வந்து அந்த சட்னி தான் வச்சுக்கணும்.
அதுக்கப்புறமா வந்து கிரைண்டரை எடுத்துகிட்டு நல்லா தொடச்சிட்டு மாவு வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா அவனுக்கு வந்து தூங்க வைக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். அவன் எப்போவுமே மார்னிங் வந்து ஒரு 40 மினிட்ஸ் அல்லது 1/2 an hour அந்த மாதிரி தான் தூங்குவான். ஜாஸ்தி தூங்குறதில்ல. மத்தியானம் குளிச்சுட்டு தூங்க வைக்கிறப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வந்து தூங்குவான். ஸோ இருந்தாலும் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அதனால் மார்னிங்கும் கம்பல்சரி அவனை தூங்க வச்சுருவேன். ஸோ ஃபஸ்ட்டு மாவுக்கு போட்டு விட்டுட்டு அப்புறமா அவனை தூங்க வைக்கணும். எப்போவுமே வந்து குழந்தைங்களோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ நமக்கும் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஃப்ரீ டைம் இருக்கிறப்போலாம் குழந்தைங்களோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே என்ஜாய் பண்ணி பண்ணுற விஷயமா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தைங்கள மற்ற குழந்தைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அது வந்து அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு குழந்தைங்க ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அவங்க வந்து பாரு எப்படி இருக்காங்க, நீ வந்து இப்படி இருக்க அப்படியெல்லாம் வந்து சொல்லாதீங்க. அதே மாதிரி அவங்க பாரு நல்லா பழக்கம் பழகியிருக்காங்க, நீயும் வந்து அதே மாதிரி பழகணும் அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம வந்து நல்ல பழக்கம் வேணும் அப்படின்னா நம்மளும் வந்து நல்ல குட் ஹேபிட் வந்து நம்ம வந்து பழகணும் அப்படின்னா நாளடைவில் போக போக நம்மளை பார்த்து வளர்கிற குழந்தைங்க அவங்களாம் வந்து மாறிக்குவாங்க. ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டு மாறணும். நல்ல ஹேபிட்டெல்லாம் நம்மளும் வந்து ஃபாலோ பண்ணோம்னா நம்ம கூடயே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்குவாங்க. ஸோ நல்லதோ கெட்டதோ எதையுமே மற்ற பசங்களோட மற்ற பிள்ளைங்களோட வந்து கம்பேர் பண்ணி சொல்லவே கூடாது. நம்ம மாற்றிக்கிட்டோம்னாவே அவங்களும் வந்து மாற்றிக்குவாங்க. அதுக்கப்புறம் மாவு போட்டு விட்டதுக்கப்புறமா சாப்பிட போயிட்டோம். இந்த பன்னீர் பராத்தா வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்னவனுக்கும் பெரியவனுக்குமே ரொம்ப பிடிக்கும். paneer Paratha வந்து பெரியவனுக்கும் ரொம்ப பிடிக்கும், சின்னவனுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ வியாழக்கிழமையானா அதுதான் மெனு அவனுக்கு. அதான் வந்து லஞ்சுக்கு வந்து வேணும்னு சொல்லிடுவான். ஸோ நம்ம எப்போவுமே அந்த ரொட்டீன் ஒர்க் செஞ்சுட்டே இருக்கிறப்போ பார்த்தோம்னா ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நம்ம கொஞ்சம் குழந்தைங்களோட விளையாடுறப்போ நமக்கு ரெஃப்ரெஷ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளான அந்த அன்னைக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது அப்படின்னா கூட நம்ம சிம்பிளான ஒரு ரெசிபியாக வந்து குக் பண்ணிக்கலாம். சிம்பிளாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்போ கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா அடுத்த நாள் வந்து நம்ம ரொட்டீன் அப்படியே கன்டினியூ பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். எப்போவுமே ரொட்டீன் நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது இப்போல்லாம். என்னென்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நிறைய அட்ராக்ஷன்ஸ் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குது.
இன்டர்நெட், அது மட்டும் இல்லாமல் நிறையா ப்ராடக்ட்டு, நிறைய அட்ராக்ஷன், ஆட், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதை விட்டுட்டு நம்ம அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம ரெகுலர் ரொட்டீனையே ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ரொட்டீன் ஒர்க்கை விடாமல் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். ரெஸ்ட் வேணுன்னா நம்ம இந்த மாதிரி வகையில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்புறம் அப்படியே வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். வேறு எதுலேயுமே கவனத்தை செலுத்தாமல், அல்லது ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா கூட நம்ம அதில் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதுவே வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிரும். ஸோ அடிக்ஷன் லெவலுக்கு போகாமல் நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை வந்து செஞ்சுட்டே இருந்தோம்னாவே போதும். ஸோ நிறையா விஷயங்கள் நம்மளை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு இருக்குது, டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதில் நம்ம வந்து கொஞ்சம் அடிக்ட் ஆகாமல் கொஞ்சம் நம்ம ரொட்டீன் ஒர்க்கை பார்த்து செய்கிற மாதிரி நம்ம வந்து மைண்டை செட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா மாவு வந்து நைட்டே ஊற வச்சதுனால ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சு அரைக்கிறதுக்கு, சீக்கிரமாக அரைச்சிருச்சு. நான் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த சாதம் வந்து ரொம்ப அதிகமாக போட்டுட்டேன். நிறையா சாதம் இருந்ததுனால அது கம்மியாக போடணும்னு தெரியல, நிறைய குவான்டிட்டி போட்டுட்டேன். அது என்னாச்சுன்னா இட்லி தோசைக்கெல்லாம் வந்து ரொம்ப வத வதன்னு ஆயிடுச்சு. தோசையெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே ஒட்டிக்கிச்சு தோசைக்கல்ல. அதுக்கப்புறம் இட்லியும் பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இல்லாமல் வத வதன்னு ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இட்லி மாவு அரைக்கிறப்போ சும்மா ரொம்ப கம்மியான அளவுக்கு அந்த சாதம் வந்து போட்டால் போதும். சும்மா மிஞ்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் தான் ஃபஸ்ட்டு நிறையா போட்டுட்டேன். தெரியாமல் வந்து ஸ்டார்டிங்கில் கல்யாணம் ஆன புதுசில் அந்த மாதிரி போட்டுட்டேன். ஸோ அதிலிருந்து வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சேர்ப்பேன். ஒரு 1/4 கப்பு அரை கப்பு அந்த அளவுக்கு தான் வந்து மிச்சம் இருந்துச்சுன்னா வந்து அந்த மாதிரி சேர்த்துக்குவேன். இல்லைன்னா நார்மல் எப்பவும் போல் மாவு வந்து அரைச்சிக்குவேன். அதுக்கப்புறமா பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டேன். அதுக்கு முன்னாடியே மாவு வந்து அரைச்சிருந்துச்சு, இருந்தாலும் அது கிரைண்டரோடு அப்படியே வச்சுட்டேன். கொஞ்சம் சூடாக அந்த மோட்டர் சூடு இருக்கும் இல்லையா, மாவு சூடாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து அப்படியே வச்சுட்டேன் அந்த சூடு ஆறுற வரைக்கும். இன்னும் சூடோடு ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னம்னா சீக்கிரமாக வந்து புளிச்சிரும். ஸோ அதுக்காக வந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இடத்த கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாவு எடுத்து வைக்கிற வேலையை ஆரம்பிக்கணும். இல்லைன்னா கிச்சன் கவுண்டர் டாப் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால ஸோ எல்லாத்தையுமே எல்லா பாத்திரமும் வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பாத்திரங்கள்லாம் விளக்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மாவு எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சேன். அதுக்கப்புறமா வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 11:30க்கெல்லாம் வந்து சரி கொஞ்சம் நேரம் பையனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளாக்ஸ் எல்லாம் எடுத்து போட்டிருந்தேன். அதை வந்து பில்ட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன். அதில் ஒரு 1/2 அன் ஹவர் போயிடுச்சு. ஸோ 12 மணிக்கு மேலே தான் வந்து க்ளீனிங் ஒர்க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணினேன். எப்போவுமே குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே நமக்கு ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
அவங்களுக்கும் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, என்னை மட்டுமே பார்த்துட்ருக்குறான், என் பின்னாடியே தான் சுற்றிட்டு இருப்பான். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். எப்போவுமே வந்து மாப் பண்ணுறப்போ பார்த்தோம்னா ப்ளைன் வாட்டரில் பண்ணுவேன். ஒரு சில நாள், அதாவது 2 days once வந்து கொஞ்சம் லைசாலும் டெட்டாலும் போட்டு மாப் பண்ணிடுவேன். மோஸ்ட்லி என்னென்ன சிந்துதோ தெரியாமல் பால் சிந்துவாங்க, இல்லை ஸ்நாக்ஸ் எல்லாம் சிந்திடுவாங்க, அதெல்லாம் உடனே அப்போவே வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன் அந்த இடத்த. இல்லைன்னா வந்து காக்ரோச் வந்து நைட் டைமில் லைட்டெலாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா காக்ரோச் வந்து வந்துடும். ஸோ அதனால் முக்கியமாக க்ளீனாக வச்சுக்கிட்டோம்னாவே இந்த காக்ரோச்சு, பல்லி, எறும்பு இந்த மாதிரி பூச்சியெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராமல் இருக்கும். ஃப்ளோரும் சரி, நெக்ஸ்ட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பும் சரி, மொத்தமாக க்ளீனாக வச்சுக்கிட்டோம்னா அந்த காக்ரோச் பிரச்சனையெல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் மாப் பண்ணி விட்ட உடனே மணி 12:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அவனை குளிச்சு விட்டுட்டு எகெயின் அவனை தூங்க வச்சுட்டேன். நான் வந்துட்டு மாப் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக அவரைக்காய் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு என்ன பண்ணலான்னு யோசித்தேன். avarakkai sadam தான் செய்யலான்னு சொல்லிட்டு அவரைக்காய் ஒரு 10 அவரைக்காய் இருக்கும், அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். ஸோ அவரைக்காய் இருந்ததுனால இந்த மாதிரி போடலாம், ஒன் பாட் பிரியாணி மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரைக்காய் சாதம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போட்டுட்டேன். நல்லா இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக. அந்த ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் வந்து இருந்தது. வாசமும் அப்படி தான், நான்வெஜ் செஞ்சால் எப்படி வாசம் வரும் அந்த மாதிரி தான் வந்துச்சு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், அவரைக்காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இஞ்சி ஒரு 6-7 பல் இஞ்சி, சாரி பூண்டு 6-7 பல் எடுத்துகிட்டு இஞ்சி கொஞ்சமாக எடுத்துகிட்டு ரெண்டையும் வந்து இடித்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை சோம்பு போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு அரை வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு இதுதான் வந்து அந்த சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை போட்டுட்டு ஓரளவுக்கு வதங்கினா போதும். கூடயே வந்து ஒரு அரை தக்காளி மட்டும்தான் போட்டேன். போட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மசாலா பவுடர்லாம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கறி மசாலா, அதுக்கப்புறமா பிரியாணி மசாலா கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, கொத்தமல்லி தூள் ஒரு 1/4 ஸ்பூன், அப்புறம் உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்திட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த அவரைக்காயும் கட் பண்ணி வச்சுருந்தேன் அதையும் வந்து சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டதும் அதுக்கப்புறமா வந்து ரைஸ் வந்து போட்டுட்டேன். 1.25 டம்ளர் தான் ரைஸ் போட்டேன். இது வந்து 250 கிராமுக்கும் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஊற வச்சுருந்த ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ரைஸ் வந்து போட்டுட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ விட்டுட்டு எப்பவும் போல் 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரைஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா அந்த வாசம் வந்து அவரைக்காய்க்கும் அந்த இஞ்சி பூண்டு வாசத்துக்கும் செம்ம டேஸ்ட், வாசம் அவ்வளோ வாசமாகவும் இருந்தது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நானே இதை வந்து ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணினேன். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கப்புறமா நானும் குளிச்சுட்டு வந்துட்டு அவனும் வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டான். ஸோ ஒரு 1:30க்கெல்லாம் வந்து லஞ்ச் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதுலேயும் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அதை வந்து ஈவினிங் பெரியவன் வந்ததை உடனே அவனுக்கு சூடு பண்ணி கொடுக்கணும். சின்னவனும் வந்து ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டான். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் விரும்பி சாப்பிட்டான். மேலே வேணால் கொஞ்சம் நெய் போட்டு கொடுத்தோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் வந்து நெய் எதுவும் ஆட் பண்ணலை. கொத்தமல்லி தலையும் இல்லை, இருந்துச்சுன்னா மேலே தூவி விட்டோம்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் அப்படியே வச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப் ஸ்டவ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அன்னைக்கு டே வந்து அப்படி தான் போச்சு. அப்படியே மெதுவாக நிதானமாக எல்லா வேலையிலையும் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நீ நைட் வந்து டின்னருக்கு என்னன்னு சொல்லிட்டு அது நைட் தான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Thanks for watching. Bye bye.